أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى والصلاة والسلام نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு ரமலானிலே ஜிடோப் நிறுவனத்தினூடாக இன்னொரு மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் எல்லோரையும் சந்திக்க கிடைத்தது இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் 30 நாட்களும் ஆன்மீக ஔடசம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக ஔடசம் என்று சொல்லக்கூடிய எமது இந்த நிகழ்வில் மிக முக்கியமான சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி ஆசிக்கின்றேன். குறிப்பாக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எம் எல்லோருக்கும் தெரியும், எமது உடற்கட்டமைப்புக்குள்ளால் எல்லோருக்கும் தெரியாத மிக பலமான ஒரு அமைப்பு ஒன்று இருக்கின்றது. அது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லி சொல்லுவோம், ஆன்மீகம் சார்ந்த பவர். அல்லாஹு தாலா நானும் நீங்களும் தாயின் கருவறையில் இருக்கின்ற பொழுது 40 நாளில் எம்முள்ளால் ஊதப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த ஆன்மீகம் அல்லாட ரூஹ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம். ஒரு மனிதனிடம் அந்த ஆன்மீகம் அல்லது அல்லாஹ்வின் ரூஹ் எலாட்டாக இருக்கின்ற நேரத்திலே நிறைய சாதிக்கலாம், பிரச்சனைகள் இல்லாமல் வாழலாம், ஒரு ஹாப்பி லைஃப் உருவாகலாம். எனவேதான் இன்றைய உளவியல் உலகத்தில் கூட ஸ்பிரிச்சுவல் ஹீலிங், ஆன்மீக ஔடதம் என்ற ஒரு முக்கியமான ஒரு விடயம் பேசப்படுகின்றது. எனவே இங்கு நாங்கள் 30 நாட்களும் எமது உள பிரச்சனைகள், உள கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் போன்றவைகளுக்கு இந்த ஆன்மீக ரீதியாக என்ன சரி தீர்வுகள் இருக்கின்றதுவா, ஆன்மீகம் சார்ந்த சில பிராக்டிசஸினூடாக இந்த எமது உள பிரச்சனைகள், சிக்கல்கள், கவலைகள், துன்பங்களை நீக்கிக் கொள்ள முடியுமா என்றது தொடர்பாகத்தான் எமது இந்த அமர்வு அமையப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக 30 நாட்களும் முக்கியமான ஒரு ஆன்மீக பிராக்டிஸ் சொல்லித்தரப்படும். கட்டாயம் அந்த பிராக்டிஸை விளங்கி நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக மாறுகின்ற பொழுது நிறைய உளம் சார்ந்த நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் கண்டுகொள்ளலாம். அந்த வகையில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாங்கள் பார்க்க போகின்ற மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஔடதம், ஆன்மீக மருந்துதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அருமையான ஒரு துவா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையில் அல்லாஹுவோடு ஒரு மனிதன் மிக இறுக்கமான தொடர்பை பேணி வாழ்கின்றான் என்பதற்கான மிக முக்கியமான ஒரு அடையாளம் தான் துவா. எந்த அளவு தூரம் நாங்கள் அதிகம் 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 துவா கேட்கின்றோமோ அந்த அளவு தூரம் அல்லாஹுவோடு நெருங்கி இருக்கின்றோம். எனக்கும் அல்லாஹுக்கும் இடையிலான ஆழமான ஒரு தொடர்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை எங்களால் விளங்கிக் கொள்ள முடியுமாக இருக்கும். அந்த வகையில் துவா முஹுல் இபாதா, துவா என்பது இபாதத்துகளது சாரம், மூளை என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அதே போன்று சிலாஹுல் முஃமினீன், மூமின்கள மிக பிரதான பெரிய ஆயுதம் என்று சொன்னார். சரியா? ஏன் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்கின்றான், ஃபைதா சஅலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இதா தஆன். ஏண்ட அடியான் என்ன பற்றி கேட்டா நீங்க சொல்லுங்கோ, நான் அவனுக்கு மிச்சம் பக்கத்தில் இருக்கின்றேன். அவன் என்னிடம் கேட்டால், துவா கேட்டால் அந்த துவாக்களை உடனடியாக அங்கீகரிப்பேன். அல்லாஹ் தாலாவுக்கு மிகவும் விருப்பமான ஒரு அமல் துவா கேட்பது. எனவே ஆன்மீக ஔடதம், ஆன்மீகம் சார்ந்த தீர்வுகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் துவா. நமது வாழ்க்கையில் நாங்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் எல்லா இடத்திலும் பிராக்டிஸ் பண்ணணுமான ஒரு ஆன்மீக தீர்வாக இந்த துவா காணப்படுகின்றது என்று நான் சொன்னாலும் அது மிகையாகாது. அந்த வகையில் துவா ஒரு மிக முக்கியமான ஒரு ஔடதம், துவா மிக முக்கியமான ஒரு நிவாரணம் உளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, உளக்கோளாறுகளுக்கு, அல்லது நாங்கள் உளவியல் ரீதியாக எதிர்கொள்கின்ற நிறைய சிக்கல்கள் இருக்கின்றன. என்சைட்டியாக இருக்கலாம், டிப்ரெஷனாக இருக்கலாம், ஃபோபியாக்களாக இருக்கலாம், அல்லது சிந்தனை சார்ந்த டிஸார்டர்ஸ்களாக இருக்கலாம், அல்லது ஆளுமை விருத்தியோடு சம்பந்தப்பட்ட டிஸார்டர்ஸ்களாக இருக்கலாம், அல்லது எங்களோட நடத்தையோடு சம்பந்தப்பட்ட டிஸார்டர்ஸ்களாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் தீர்வு இருப்பதை போல ஆன்மீக ரீதியாகவும் அதற்கான தீர்வு, சொல்யூஷனை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார். அதிலே மிக முக்கியமான ஒரு பிராக்டிஸ் தான் துவா. துவாவோடு இருக்கின்ற மனிதர்களது உள்ளங்கள் ஆரோக்கியமாக இருக்கும். துவாவோடு இருக்கின்ற மனித சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். துவாவோடு இருக்கின்ற மனிதர்களது நடத்தை ஜெனுவினாக இருக்கும். எனவே இந்த துவா அவ்வளவு முக்கியமானது. இந்த அறிமுகத்தோடு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த முதலாவது சொல்லித்தர போற மிக முக்கியமான ஒரு துவா. நீங்கள் இதனை பாடமாக்கி வைத்துக் கொள்ளுங்கள், அடிக்கடி கேளுங்கள், சுஜூதிலும் ருக்கூஇலும் கேளுங்கள். ஏனென்றால் ஒரு தடவை அபு உமாமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி வழமைக்கு மாற்றமாக தொழுகை இல்லாத ஒரு நேரத்திலே, தொழுவதற்குரிய நேரம் ஒன்று அல்ல, அப்படியான ஒரு நேரத்திலே மஸ்ஜிது நபவியில் உட்கார்ந்து கொண்டு யோசித்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்த பொழுது, என்ன அபு உமாமாவே, இந்த டைம்ல நீங்க என்ன இங்க செய்தி, இந்த மஸ்ஜிதுல இது தொழுகைக்குரிய டைம் அல்ல இல்லையா என்று சொல்லி சொன்னதுக்கு அபு உமாமா சொல்கின்றார், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு கவலையாக ஃபீல் பண்றேன், நிறைய ஒரீஸ ஃபீல் பண்றேன், நிறைய கஷ்டமாயிக்குது மனசுக்கு, தாங்கிக் கொள்ள முடியாத துன்பங்கள் எல்லாம் வருகிறது. அல்லாஹ் தூதரே, நிறைய கடன்களோடு இருக்கின்றேன், நிறைய யோசனை ஆயிக்குது எனக்கு, வேற ஒன்றையும் செஞ்சு கொள்ள இல்லாம இருக்குது என்று சொல்லி அந்த உலக்கு முறையில டெப்ரசிவ் மூட என்சைட்டியாக இருக்கின்ற அந்த அந்த ஒரியோடு இருக்கின்ற அந்த மனநிலையை அல்லாஹின் தூதரோடு பகிர்ந்து கொள்கின்றார். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே அவருக்கு சொல்கின்றார்கள், இதா பிரச்சனை, உங்களோட கடன்கள் இல்லாம போறதுக்கும் உங்களோட கவலைகள் நீங்கி போறதுக்கும் உலகத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கும் ஒரு துவா உண்டு, அந்த துவாவை நான் உங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று சொல்லி கேட்டார்கள். ஆம், அல்லாஹின் தூதரை கற்றுத்தாருங்கள் என்று சொன்ன பொழுதுதான் அல்லாஹின் தூதர் இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை நான் கடைசிக்கு விளங்கப்படுத்துறேன். அது சம்பந்தமான ஒரு மோட்டிவுக்காகவே இத்தனை விஷயங்களை சொல்றேன். குறிப்பாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை மிஸ் பண்ணாமல் ஓதினார்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் ஓதினார்கள். அதே போன்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூது செய்கின்ற டைம்ல எல்லாம் எப்பெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சுஜூது செய்வாரோ அப்பவெல்லாம் இந்த துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். அதே போன்று மனசுக்கு சிந்தனைக்கு கவலைகளை ஃபீல் பண்ற டைம்ல, கஷ்டங்களை ஃபீல் பண்ற டைம்ல, துன்பமான செய்திகள் காதுகளை எட்டுகின்ற பொழுது, தாங்கிக் கொள்ள முடியாத நிகழ்வுகளுக்குள்ளால் அவர் செல்கின்ற பொழுது இந்த துவாவை அடிக்கடி ஓதுவார்கள். அதே போன்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரானும் சஹாபாக்கள் யாரானும் அவரோடு இருந்த தூதர்கள் யாரானும் கவலையில் துன்பத்தில் இருக்கின்ற பொழுதெல்லாம் இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஓதுமாறு பணித்திருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, கவலைகள் நீங்க, துன்பங்கள் நீங்க, கஷ்டமான தருணங்களில் இந்த துவாவை நானும் நீங்களும் அதிகம் ஓத வேண்டும். இந்த துவாவை நானும் நீங்கள் பிராக்டிஸ் பண்ண வேண்டும். குறிப்பாக அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் ஜுப்னி வல் புக்லி வ கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்றுதான் இந்த துவா. நீ கட்டாயம் இந்த துவாவை நான் ஸ்கிரீன்ல போட்டிருக்கிறேன், எழுதிக்கோங்க. ரைட். அதே மாதிரி உங்களோட கைகளில் மௌசூராத் இருந்தால் இந்த துவா அதுல இருக்கும், கட்டாயம் அதை எடுத்து பாடமாக்கிக்கோங்க. ரைட். கஷ்டங்கள், துன்பங்கள், மனக்குழப்படிகள், நெருக்கடிகள், துன்பமான செய்திகள், தாங்கிக் கொள்ள முடியாத நிகழ்வுகள் எல்லாம் வருகின்ற பொழுது இந்த துவாவை அடிக்கடி ஓதுங்கள். ரைட். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், கஷ்டம், துன்பம், கவலை, ரைட், யோசனைகள், இவைகளிலிருந்து உம்மிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். வல் அஜிஸ் வல் கெசல், என்னால இயலாத விடயங்கள், என்னால முடியாமல் இருக்கின்ற விடயங்கள், அதிலிருந்தும். வல் கெசலி, சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் என்ற அந்த சிக்கலிலிருந்து. வல் ஜுபுனி வல் புஹ்லி, கோழைத்தனம் அதிலிருந்து. வல் புஹ்லி, அதே போன்று கஞ்சத்தனம் அதிலிருந்து. வகலபத்தி தைனி, என் தலையின் மீது கடன் மிகைக்கின்ற சந்தர்ப்பங்கள், கடன் கூடுகின்ற சந்தர்ப்பங்கள் அதிலிருந்து. வகஹ்ரி ரிஜால், மனிதர்களது அடக்குமுறைகள், அநீதிகள், அநியாயங்கள், மனிதர்கள் புறத்திலிருந்து வரக்கூடிய துன்பங்கள், இவைகளிலிருந்து உன்னிடம்தான் பாதுகாப்பு தேடுகிறேன் நாயனே என்று சொல்லி ஒரு ஆழமான கருத்துள்ள ஒரு துவா. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், டெப்ரெஷன் அல்லது என்சைட்டி, அந்த கவலை, பயம், அச்ச கோளாறுகள், இப்படி நிறைய உளவியல் சார்ந்த பிரச்சனைகள் இது. அதிலிருந்தும் நீங்குவதற்கு, வெளிவருவதற்கு அல்லாஹ் மாத்திரம்தான் உதவி செய்யக்கூடியது. அதே போன்று எங்களுக்கு நிறைய விடயங்களில் இயலாமைகள் இருக்கின்றன. மறதியோடு மயக்கத்தோடு படைக்கப்பட்டிருக்கின்றோம், மறதியோடு இருக்கின்றோம், எமது ஆளுமைகள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த இயலாமைகளின் காரணமாக நிறைய தவறுகள் வெளிப்படலாம். அந்த இயலாமைகளிலிருந்தும் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுகிறோம். அதே போன்று வல் கெசல், சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனமான ஃபீலிங், அதிலிருந்தும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகின்றோம். அதே போன்று கோழைத்தனம், பயம், முன்னிற்காமல் இருப்பது, பின்வாங்குவது, வல் புகுலி, கஞ்சத்தனம், செலவழிக்க பயம், இது மாதிரியான காரணங்களிலிருந்தும் பாதுகாப்பு தேடுவது வந்து அதிகமான மனிதர்கள் பிரச்சனை. கலபத்தி டைம், கடன் மிகைச்சி, எல்லை மீறி கடன் படுவது, கடன் மிகைத்து போவது என்பது நிச்சயமாக நமது தூக்கங்களை கெடுக்கும், நிம்மதியாக இருக்க விடாது. எனவே அந்த அதிகரித்த கடன்களிலிருந்து கடனை கொடுக்க வேண்டும் என்ற அந்த அந்த சுச்சுவேஷன்களை உருவாக்கி தரணும்னு சொல்லி, அதே போன்று பிற மனிதர்கள் புறத்திலிருந்து எங்களுக்கு நிறைய துன்பங்கள் வரலாம், அநீதிகள் நடக்கலாம், கஷ்ட துன்பங்கள் நடக்கலாம். இதிலிருந்து நாங்கள் விடுதலை அடைய வேண்டும், நாங்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும், எங்களோட சுயத்தோடு வாழ வேண்டும். இப்படி ஆழமான கருத்துள்ள ஒரு அற்புதமான ஒரு துவா தான் இந்த துவா. எனவே அதிகமான சந்தர்ப்பங்கள் அமைதியாக இருக்கின்ற தருணங்களில், பயணங்களில், வீடுகளில் தனிமையாக இருக்கின்ற நேரங்களில் துன்பங்கள் வருகின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வல் அஜ்ஸி வல் கஸல் வல் ஜுப்னி வல் புகுல் வகலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால் என்ற இந்த துவாவை அதிகமாக ஓதுவோம், அதிகமாக பிராக்டிஸ் பண்ணுவோம். அல்லாஹ்விடம் கேட்போம், அவன் எமது உள நிலைகளையும் சீராக்கி ஆரோக்கிய வாழ்வை நோக்கி நிச்சயமாக எங்களை கொண்டு போவான் என்ற இந்த செய்தியோடு இன்றைய முதலாவது அமர்வை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நாளை மீண்டும் காலை சரியாக 6 மணிக்கு இன்னொரு குறிப்பாக இன்னொரு ஆன்மீக ஔடதம் என்ற ஒரு ஆக்டிவிட்டியினூடாக உங்களை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وعليكم السلام ورحمة الله وبركاته.